விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning.
Good morning, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ம், நல்லம் நலம் நலம்.
நீங்க எப்படி? தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். சந்தித்திருக்கிறோம் வியாழக்கிழமை காலையில் பேப்பர் படிக்கனாகிய நான் பத்திரிகையில் எடுத்து படிக்க போறேன். என்னென்ன இன்றைக்கு பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வு இன்றைக்கு இடம்பெற போகுது.
ஒன்பது மணிக்கே புதியவர்களை வரவா வருமாறு அழைக்கப்பட்டிருக்கிறது.
அதுதானே நான் சபாநாயகர் உள்ளிட்ட முக்கிய தெரிவுகள் இன்றைக்கு இடம்பெற போகுது.
ம்
எம்பிக்கள் சத்திய பிரமாணம் இடம்பெற போதாம்.
ம்
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகனுடைய கொள்கை பிரகடனத்தை வெளியிடுவார் என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்தில் வந்திருக்கண்ணா.
சரி,
குறிப்பாக இந்த பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வு இன்று சம்பிரதாயபூர்வமாக மரியாதை அணிவகுப்பு எதுவும் இல்லாமல் மிகவும் எளிமையான முறையில் தான் இடம்பெற போதாம் அண்ணா.
அதாவது வைபவ ரீதியாக இடம்பெற போவதையுடைய ஆடம்பரம் இல்லாமல்.
ஓ அதே மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை சபையில முன்வைப்பார் என்றும் பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வு இன்று காலை பத்து மணிக்கு சம்பிரதாயபூர்வமான முறையில் ஆரம்பமாகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ, அதாவது ஒன்பது ஐம்பத்தி ஐந்துக்கே மணி ஒலிக்கும், அது பிறகு பத்து மணிக்கு கூடும்.
ஓ சபாநாயகர்கள் எல்லாம் முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சு அவரெல்லாம் கொண்டு அந்த ஆசனத்தில் இருத்தி செங்கோலெல்லாம் கொண்டு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் எல்லாம் செய்து கொண்டு முக்கியமான நிகழ்வுகள் இன்றைக்கு இடம்பெற போகுது. என்னென்ன உம் பெருந்தோட்ட மக்களின் எழுச்சி திட்டங்களை துரிதப்படுத்துவோம் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, இவர் தானே பெருந்தோட்ட அமைச்சர் அண்ணா.
ம் ம்
எனவே அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா, பெருந்தோட்ட மக்களின் எழுச்சி திட்டங்களை துரிதப்படுத்துவோம், துரிதப்படுத்துங்கள் துரிதப்படுத்துங்கள், துரிதப்படுத்தினால்தான் எங்களை மக்கள் இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து மீளவில்லை. என்ன சொல்லன்னா துயரங்கள்ல இருக்கிறாங்க மலைய மக்கள்.
ஆமாம்.
குறிப்பாக இந்த பெருந்தோட்ட மக்கள் தங்களோட தோட்ட காணிகளாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வாக இருக்கலாம், இவ்வளவோ பிரச்சனைகளுக்கு ரோட்டு போடையில, குடிநீர் வசதி இல்லை, கழிவறை வசதி இல்லை, அதே மாதிரி பாடசாலைகளுக்கு செல்லுகிற பொழுது பல சிரமங்களை மாணவர்கள் எதிர்நோக்கிறார்கள். இப்படி மலைய மக்களுக்கு அப்பப்பப்பப்பப்பா ஒன்றா ரெண்டா ஒரு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது.
ம்
உங்களோட அரசாங்கத்துல நீங்க எல்லாம் அவங்களுக்கு செய்து கொடுப்பீங்கன்னு நாங்களும் நம்புறோம். என்னன்னா அமைச்சரவை அமைச்சுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படாது, விடயதானங்களுக்கு அமைவாகவே நியமனங்கள் டில்வின் அறிவிச்சிருக்கிற செய்தி வந்து கிடக்கணும்.
ஆமாம் ஆமாம். அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இன்னும் நியமிக்கப்பட இருக்குன்னு சொல்லி ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் அமைச்சர்
சும்மா சொல்றதானே என்ன,
அவர் சொல்றாரு, இந்த இன்னும் நியமனங்கள் இருக்கு, அதனால் பொறுமையா இருங்கள், யாருக்கும் துரோகம் இழைக்கப்பட மாட்டாது.
பொறுமையாருங்களா. இல்ல இது வந்து சில வேளை கேபினட் மினிஸ்டர்ஸ் மேல இவ்வளவுதான் போல, பிரதி அமைச்சர்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆ அதான் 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 அப்படி அப்படி வாய்ப்பு இருக்கு.
என்னண்ணா?
அந்த கேபினெட் அமைச்சர்கள் இவ்வளவுதான்ன்ற மாதிரி தான் அமைச்சர் டில்வின் சில்வா அவர்கள் சொல்கிறார்கள்.
ஓ அதான் அதான் இந்த அமைச்சரவை அமைச்சுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படாது.
ம் ம்
சரி, பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்தினால் தமிழ் பாதிக்கப்படுவார்கள், விமல் வீரவன்ச கூறுகிறார். சரியா, வேற துறக்க வழிகட்டினமா நீ உழப்ப வழிகட்டினமா?
ம் ஓ, விமல் வீரவன்ச நேற்று இதையும் சொல்றாரு. என்ன தெரியுமா, அந்த தேர்தல் காலகட்டத்தில் வழங்கப்பட்ட மதுபான சாலைகளுக்கான லைசன்ஸ் இருக்கு தானே, அதை உடனடியா ரத்து செய்யுங்க ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் ஆணையை மறக்க வேண்டாம் என்று அரசாங்கத்துக்கு சொல்றார்.
ஆ ஆ ஆ பாத்தியலோ?
ரத்து செய்யட்டாம். அப்ப தோல்வி அடைந்தவர்களுக்கு தோல்வி, கடைசியில வெற்றியும் இல்லை, இப்ப இந்த லைசன்ஸும் இல்லாம போற மாதிரி ஒரு நிலைதான்.
ஓ, அதுதான். எமக்கு தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் கிடையாது, கடமைகளை பொறுப்பேற்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிச்சிருக்கிறாருன்னா எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதியாம் வர்த்தக வாணிபம் உணவு பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓ, என்னன்னா இந்த தட்டுப்பாட்டை நீக்கிறதுக்கு, மாஃபியா விளையாட்டு இல்லாம செய்யறதுக்கும் இப்படி ஒரு நடவடிக்கையாம்.
ஆ
அதுக்காக உள்ளூர்ல இருக்கிற பெரிய பெரிய ஆலைகளுடைய உரிமையாளர்களை நாங்கள் எதிர்க்கல, அவர்களை அந்த எதிரிகளா நாங்கள் நினைக்கல, அவர்களையும் சேர்த்து கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வை எட்டுறதுக்கான முயற்சியை மேற்கொள்றோம் என்று சொல்றாங்க.
ஆ மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தாய் சிசு மரணம், மக்கள் சூழ்ந்ததால் பதட்டம், உரிய விசாரணைகளை நடத்துவதாக உறுதி. இந்த செய்தியை சும்மா வாசிச்சுட்டு போக இயலாது.
ம்
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் ஒன்று கூடி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஒரு பதட்டம் நிலவியதுன்னா என்ன சம்பவம் என்று சொன்னா, மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் கடந்த செவ்வாய்க்கிழமை உயிரிழந்ததை அடுத்து பிரதேச மக்கள் பதட்டமடைந்து வைத்தியசாலைக்கு படையெடுத்துள்ள நிலையில் படையெடுத்த நிலையில் அங்கு அல்லோல கல்லோலமான ஒரு நிலை ஒன்று ஏற்பட்டதுன்னா, இதனை அடுத்து சம்பவம் தொடர்பில் பூரண விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி வழங்கப்பட்டு இருக்கிறதுனா, இது ஒன் ஒருக்கா இல்லைன்னா இதுக்கு முதலும் நடந்திருக்கு மன்னார் வைத்தியசாலையில.
ம் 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 ம்
எனவே உடனடியாக இதுல தலையிட வேண்டும். புதிய சுகாதார அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி அரசாங்கம் இதுல கரிசனை எடுத்து உடனடி தீர்வை வழங்க வேண்டும். என்னத்துக்காக இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது, இதுக்கு யாரு காரணம், யார் உடந்தையாக இருக்கிறாங்க என்று சொல்லி தேடி பார்த்து ஆராய்ந்து சரியான ஒரு தீர்ப்பை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது எங்கட ஆசையாகவும் இருக்கிறது.
ம் எதிர்பார்ப்பா இருக்கு. ம் ம்
ஓமண்ணா, எனவே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது. எவ்வளவு ஒரு கவலையான விஷயம் என்ன, இப்பொழுது அந்த தாயிட செய்யட உடலை யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு அனுமதி அனுப்பியிருக்கிறாங்க பரிசோதனைக்காக.
ம் ம் ம்
என்னத்துக்காக இந்த உயிரிழப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி விசாரணை நடத்தி தீர்ப்பு வந்த பிறகு என்ன மாதிரின்னு பார்ப்போம் பொறுத்திருந்து என்ன.
ம் சரி.
ம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் இந்தியா பயணம் என்கின்ற செய்தியும் வந்த இந்தியாவுக்கு போயிருக்கிறார் போல ரணில் ஐயா.
ஆ, அப்ப தேசிய பட்டியல் பிரச்சனை தீர்ந்துட்டுதா?
என்ன சும்மா இல்லைண்ணா, அது பெரிய குழப்படியா தான் கிடக்கு, குளறுபடியா வரும் பேர் வாரண்ட ஒரு செய்தியும் வந்து கிடக்குது.
ஆனா கடைசியா ஒருவரை தீர்மானித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
ஓ, கஞ்சன விஜயசேகர தெரிவு செய்தான்னு சொல்லி செய்தி வந்திருக்கு, இன்றைக்கு வந்து கிடக்குண்ணா.
ஆமாம், அவரை அனுப்புறதுக்கு தீர்மானித்திருக்கிறார்களாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பார்ப்போம்.
ஆ, பிள்ளையானிடம் இருந்து ஐந்து மணி நேரம் நேற்று விசாரணை, பிள்ளையானிடம் விசாரிச்சிருக்கிறாங்க.
ம்.
மீண்டும் அழைப்பதாக கூறி விடுவிச்சிருக்கிறாங்க.
பிறகு என்ன காரணம்னா அந்த மொழி பிரச்சனையாம்.
ஆ
சிங்கள மொழியில சொல்ல சொன்னாங்களாம், தனக்கு சிங்களம் தெரியாதுன்னு சொல்லிட்டாராம்.
ஓ, உடவியலாளர்கள் அவர் கார்ல வந்து இறங்கினோடனேயே கேட்டார்.
ம்
அப்ப கேட்க இவங்க அப்ப எனக்கு பெருசா தெரியாது, நான் தமிழ்ல கேட்கிறேன், நீங்க முடிஞ்சா டிரான்ஸ்லேட் பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லி அப்ப சொன்னவர்.
சிங்களம் ஓ
உள்ளுக்கும் இது அப்ப சிஐடி விசாரணை போது தமிழ்ல இது இருக்காதா அண்ணா?
தமிழ்ல தான் சொல்லியிருக்காரு. அப்ப கேட்டவங்க சிங்களமாம். அதால இவர் சொன்னதை பதிவு செய்து பிறகு அதை கேட்டு எழுதி புரிந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வாசிச்சுட்டு திரும்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேட்க இருக்கு, இதை முதல்ல நாங்கள் எழுதி டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு பிறகு அவங்களை திரும்ப கூப்பிடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்களாம்.
டிரான்ஸ்லேட் பண்ணியா எல்லாம் இது என்ன பிறகு திரும்ப கூப்பிடுவாங்க. ஆ ஆ சரி, வடபகுதிக்கு நாம் விஜயம் செய்வதில் மறைமுக நிகழ்ச்சி நிரல் எதுவும் இல்லை.
அதெல்லாம் தான் வெளியில வந்துட்டார்.
யாழ் வந்த சீன தூதுவர் வர்த்தக பிரமுகர்கள் புத்திஜீவிகள் மத்தியில் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
சரி சரி சரி. மற்றது நேற்று இன்னும் ஒருவரும் அப்படித்தானே உள்ள போயிட்டு பிறகு வெளியில வந்தாரு.
ஆ யார் என்ன அது?
அவருக்கு பிணை வழங்கப்பட்டது, ஹரின் பெர்னாண்டோ அவர்கள்.
ஹரின் பெர்னாண்டோ.
ம்
ஓ, அந்த செய்தியும் வந்துடா. தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் அதை பற்றி தான் வந்திருக்குன்னா, வடக்கிலிருந்து ராணுவ முகாம்களை அகற்றாதீர், நாமல் ராஜபக்ச வலியுறுத்துகிறார்.
ம் பாருங்களேன்.
கவலையா இருக்கா?
ம் ம்
அது மட்டுமல்லாமல் இன்னும் அகற்றப் போவதாக சொல்லி இருக்கிறாங்களா அரசாங்கம், அதனால அகற்றக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் சரி சரி சரி.
தனது எக்ஸ் தளத்தில் ட்விட்டர்ல இதை குறிப்பிட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
தம்பிக்கு என்ன கவலையோ தெரியல என்ன?
இல்லை, அவர் அந்த சொல்ற யோசிக்கிறார் போல, அந்த அந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறிடும் என்று யோசிக்கிறாராம்.
ஆ ஆ ஆ அப்படி யோசிக்கிறாரா?
ஓ யோசிக்கிறாராம்.
என்னண்ணா சே நல்லா யோசிக்கிறார் என்ன படியன்.
ம் ம்
வடக்கின் அபிவிருத்தியில் இனி சீனாவின் பங்களிப்பு வடக்கு ஆளுநரிடம் சீன தூதுவர் உறுதியளிச்சிருக்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, வடக்கை வென்ற தெற்கின் தலைவர் யாழில் அனுரவுக்கு சீன தூதுவர் பேராட்டாம். இது ஒரு பெரிய விஷயம் தான்.
ம் ம் ம்
என்னன்னா வடக்குல இப்பொழுது ஆளுங்கட்சி வென்றது என்ன. அதே மாதிரி ரவிக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி விசாரணை, நால்வர் கொண்ட குழு நியமனமா. ம் அதுதானே
எப்படி இவட்ட பேர் அங்க போனது, யார் இவட்ட பேரை தேசிய பட்டியலில் போட்டு அனுப்புனது, இவரா இல்லாட்டி வேறு யாருமா ரெண்டு விசாரிக்கிறாங்களா?
விசாரணை. தேசிய பட்டியல் உறுப்பினராக காஞ்சனா என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறதுன்னா, அதே மாதிரி அசாத் மௌலானாவின் வாக்குமூலம் பிள்ளையானிடம் சிஐடி ஐந்து மணி நேர விசாரணை என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. வரிகளை அரசு அதிகரிக்கும் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா, வன்னிக்கு மேலும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்பதாம் ஒன்பதாக அதிகரித்தது பிரதிநிதித்துவம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா, அதே மாதிரி இது யாரு கைதான ஹரின் பிணையில் விடுவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. சிலிண்டரின் தேசிய பட்டியல் ஆசனம் ரவிக்கு சென்றது ஏன்? புதிய ஜனநாயக முன்னணி விளக்கம்.
ம் ம் ம்
மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் மரணம், வைத்தியசாலையின் கவனயீனம் என குற்றச்சாட்டு, உடலை வாங்க உறவினர்கள் மறுத்து போராட்டம். இதுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் சரியான ஒரு தீர்ப்பு வர வேண்டும், இல்லாவிட்டில் இது மோசமாகும், நிலைமை மோசமாகும். என்ன வன்மையாக நாங்களும் கண்டிக்கிறோம் இவ்வாறான சம்பவங்கள் இனிமேல் இடம்பெறக்கூடாது என்று.
ம்
அதே மாதிரி கஞ்சிப்பான இம்ரானின் முன்னாள் சகவான தமிழ் இளைஞருக்கு அதிரடி பாதுகாப்பாம், அதிரடிப்படை பாதுகாப்பாம், பாதுகாப்பு சகா ஓ அந்த சகாவுக்கு தமிழ் இளைஞருக்கு அதிரடிப்படை பாதுகாப்பு பாதுகாப்பு வலயத்திற்குள் வந்த பருத்தித்துறை நீதிமன்றம் சரி வந்து கிடக்குன்னா, ரணில் என்று இந்தியா பயணமாம், எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதியாம், இருநூற்றி இருபது ரூபாவுக்கு குறைவாக விற்பனை என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆ சஹா சஹா ஓ ஓ ம் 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 சரி சரி. ம் சரி சரி.
மக்கள சுமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரசாங்கம் குறைக்க வேண்டும்.
ஆ
அதனாலதான் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு பெரிய ஒரு மக்கள் ஆணையை வழங்கி என்னன்னா வரலாற்றில் இடம் பிடிக்க வைத்து உங்களை எல்லாம் பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம்
அனுரகுமார ஐயாவை ஆட்சி படம் ஏற்றிருக்கிறாங்க. எனவே நீங்க எல்லாருமே இன்றைக்கு கன்னி அமர்வில் முதலாவது நாடாளுமன்ற கூட்டம் கூட்டத்தொடர் ஆரம்பமாக போகுது. பத்தாவது நாடாளுமன்றம் என்னன்னா, அப்ப நீங்க நல்ல நல்ல சலுகைகள் எல்லாம் மக்களுக்கு இனி செய்ய வேண்டும்.
ம்
நாடு எங்கேயோ போகணும், எங்கேயோண்டா நல்ல நிலைமைக்கு போகணும்.
அதுதான் எங்கேயோ அதாவது சிங்கப்பூர் சிங்கப்பூர் மாதிரி வரணும் தான் கனவு காண்றோம்.
ஓ, அதுதான் இளைஞர்களா எங்களுக்கும் ஒரு ஆசை, சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஒரு காலகட்டத்தில் சிங்கப்பூர் இலங்கையை பார்த்து கனவு கண்டது, இலங்கை மாதிரி வரணும்.
ஓ,
ஆனா இன்றைக்கு நாங்கள் ரொம்ப காலமா சிங்கப்பூரை பார்த்து கனவு கண்டுட்டு இருக்கோம்.
அதுதானே என்ன நம்பிக்கையும் இருக்குது.
ம், சரி சரி சரி, நன்றி.
பாப்போம். சரி, போட்டு வரேன். டாடா, பாய்.
பேப்பர் படியன் போலாம்.